ஸ்ரீமதி ராமானுஜ பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம் சர்வார்த்ததம் ஸ்ரீ சடகோபவாங்மயம் சகசிரசாஹே உப உபரோனிஷத் சமாகமம் நமாம்யஹம் திராவிடவேதசாகரம். திருவழுதி நாடென்னும் தென்குருகூர் என்னும் மறுவினையவன் பொருநலென்னும் மறுமறைகள் அந்தாதி செந்தார் செய்தான் அடியினையே எப்பொழுதும் சிந்தையாய் நெஞ்சே தெளிந்து மனத்தாலும் வாயாலும் வண்குருகூர் வேணும் இனத்தாரை எல்லாதிரைஞ்சேன் தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்தை சடகோபன் பாதங்கள் யாமுடைய பற்று ஏய்ந்த பெருங்கீர்த்தி ராமானுஜ முனிதன் வாய்ந்த மலர்பாதம் வணங்குகின்றேன். ஆய்ந்த பெருஞ்சீர் சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும் பேராத உள்ளம் பெற வான் திகழும் சோலை மதில் அரங்கர் வன்புகழ் மேல் ஆன்ற தமிழ் மறைகள் ஆயிரமும் ஈன்ற முதல்தாய் சடகோபன் மொயம்பால் வளர்த்த இதத்தாய் ராமானுஜன் மிக்க வினைநிலையும் மெய்யா உயிர்நிலையும் தக்க நெறியும் தடையாகி தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன் யாழினிசை வேதத்தியல். ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வடிவிலாடி செய்ய வேண்டும் வேண்டும் நாம் தெளிவொரு திருவேங்கடத்து எல்குள் சோதி எந்தை தந்தைக்கே.
தந்தை தந்தை தந்தை
ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வடிவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் தெளிகுழல் அருவி திருவேங்கடத்து எழுகொள் சேதி எந்தை தந்தை தந்தைக்கே. எந்தை தந்தை தந்தை தந்தந்தைக்கும் முந்தை வானவர் வானவர் கோனோடும் சிந்து பூமகிழும் திருவேங்கடத்து அந்தமிழ் புகழ் காரெழில் அண்ணலே. அண்ணல் மாயன் அணிகொள் செந்தாமரைக் கண்ணன் செங்கனிவாய் கருமாணிக்கம் தென்னிறை சுனை நீர் திருவேங்கடத்து என்னில் தொல்புகழ் வானவர் ஈசனே.
செங்கனிவாய் கருமாணிக்கம்
ஈசன் வானவர்க்கென்பன் என்னால் அது தேசமோ திருவேங்கடத்தானுக்கு ஈசனே நிறை ஒன்றமிலேன் என்கண் பாசம் வைத்த பரஞ்சுடர் சோதிக்கே.
வாரவர்க்கு நேசனேந்தை ஒன்றுமில்லேன்
சோதியாகி எல்லா உலகம் தொழும் ஆதிமூர்த்தி என்னால் அளவாகுமோ வேதியர் முழு வேதத் தமுதத்தே தீதில் சீர் திருவேங்கடத்தானையே.
அளவாகுமோ
வேங்கடங்கள் மெய்மேல் வினைமுற்றமும் தாங்கள் தங்கட்கு நல்லனவே செய்வார். வேங்கடத் துறைவார்க்கு நமவென்னலாம் கடமை அது சுமந்தார்கட்கே.
முந்தார்கட்கே.
வேங்கடங்கள் மெய்மேல் வினை முற்றமும் தாங்கள் தங்கட்கு நல்லனவே செய்வார். வேங்கடத் துறைவார்க்கு நமவென்னலாம் கடமை அது சுமந்தார்கட்கே. சுமந்து மாமலர் நீர் சுடர் தூபம் கொண்டு அமர்ந்து வானவர் வானவர் கோனோடும் நமண்டெழும் திருவேங்கடம் நங்கட்கு சமன்கொள் வீடும் தடம் குன்றமே. குன்றமேந்தி ஒளிர்மழை காத்தவன் அன்று ஞாலம் அளந்த பிரான் பரன் சென்று சேர் திருவேங்கட மாமலை ஒன்றுமே துழ நம்மினை ஓயுமே. குன்றமேந்தி குளிர்மழை காத்தவன் அன்று ஞாலம் அளந்த பிரான் பரன் சென்று சேர் திருவேங்கட மாமலை ஒன்றுமே துழ நம்மினை ஓயுமே. ஓயும் மூப்பு பிறப்பு இறப்பு வினி வீயுமாறு செய்வான் திருவேங்கடத்தாய நாள் மலராம் அடித்தாமரை வாயுள்ளும் மனத்துள்ளும் வைப்பார்கட்கே.
வைத்த நாள் வரை எல்லிக் குறுகிச் சென்னு எய்த்தழைப்பதன் முன்னம் அடைமினோ வைத்த பாம்பனையான் திருவேங்கடம் மொய்த்த சோலை மொய்ப்பூந்தொழும் தாழ்வரே. தாழ் பரப்பி மண்தாவி ஈசனை நீள்பொழில் குருகூர் சடகோபன் சொல் கேழில் ஆயிரத்தி பத்தும் வல்லவர் வாழ்வர் வாயேதி ஞாலம் புகழவே. தாழ் பரப்பி மண் தாவிய ஈசனை நீள் பொழில் குருகூர் சடகோபன் சொல் கேழில் ஆயிரத்தி பத்தும் வல்லவர் வாழ்வர் வாழ்வேதி ஞாலம் புகழவே. உலகமுண்ட பெருவாயா உலப்பில் கீர்த்தி அம்மானே இலவம் சுடர் சூழலி மூர்த்தி நெடியாய் அடியேன் ஆருயிரே திலமுலக்காய் நின்ன திருவேங்கடத்தெம்பெருமானே குலதடியேன் உணவாதம் கூடுமாறு கூறாயே.
நேரு திலகம் உலகுக்கான திருவேங்கடத்தம்பெரும் குலதொல் அடியேன் உணபாதம் கூறாய் நீராய் நிலனாகி
உலகமுண்ட பெருவாயா உலப்பில் கீர்த்தி அம்மானே நிலவம் சுடர் சூழலி மூர்த்தி நெடியாய் அடியேன் ஆருயிரே திலமுலக்காய் நின்ன திருவேங்கடத்தெம்பெருமானே குலடியேன் உணவாதம் கூடுமாறு கூறாயே.
அவ்வானே மூர்த்தி அடியேன் ஆறு திலகம் உலகுக்காய் நின்ன திருவெங்கடத்தம் பெருமான் குலதொல் அடியேன் உனபாதம் கூறாய் நீராய் நிலனாகி கொடுவல்லசுரர் குலமெல்லாம் நீராகிரியம் திருநேமி வலவா தெய்வ கோமானே சேரார் துணைத்தாமரைகள் மலரும் திருவேங்கடத்தானே ஆரா அன்பில் அடியேன் உன்னடி சேர் வண்ணமருளாயே.
நீராய் நிலனாகி கொடு திருநேமி வலவா தெய்வ கோமானே தேரார் துணை தாமரை செந்தி மலரும் திருவேங்கடத்தானே ஆரா வன்பில் அடியேன் உன் அடிசேர் வண்ணமருளாயே.
அன்னமருள் கொள்ளணி
வண்ணமருள் கவுனி மேக வண்ணா மாய வம்மானே எண்ணம் புகுந்து தித்திக்கும் அமுதே இமையோர் அதிபதியே தென்னல் அருவி மணிமுன் முத்தலைக்கும் திருவேங்கடத்தானே அண்ணலே உன் அடிசேர அடியேற்காவா வெண்ணாயே.
எண்ணங்கலந்து தித்திக்கும் அமுதே இமையோர் அதிபதியே தென்னல் அருவி மணிபொன் முத்தலைக்கும் திருவேங்கடத்தானே அண்ணலே உன்னடி சேர அடியேற்கு ஆவா என்னாயே. ஆவா என்னாது உலகத்தை அலைக்கும் அசுரர் வாடாள் தீவாய் வாழி மழை ஒழிந்த சிலையா திருமாமகள் கேள்வா தேவா சுரர்கள் அமர குணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே பூவார்களல்கள் அடியினையேன் பொருந்துமாறு புணராயே.
ஆவா என்னாது உலகத்தை அலைக்கும் அசுரர் வானால் மேல் தீவாய் வாழி மழை பொழிந்த சிலையா திருமாமகள் கேவா தேவா சுரர்கள் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே பூவார் கடல்கள் அருவினையேன் பொருந்துமாறு புணராயே.
புணராய் நின்ற மரமே
புணரா நின்று மரமேழ் அன்றெய்து ஒருவில் வலவாவோ புணரை நின்ற மரமிரண்டின் நடுவே போன முதல்வாவோ திணறார் மேகமனக்களிறு சேரும் திருவேங்கடத்தானே திணறா சார்ங்கத் துணபாதம் சேர்வதடியேன் என்னாளே.
புணரே நின்ற மரமிரண்டின் நடுவே போன முதல்வா திணறார் மேகமெனக்களிறு சேரும் கடத்தானே நார்சார்ங்கத்து உணபாதம் சேர்வதடியேன் என்னாளே.
என்னாளே மண்ணளந்த இடைத்தாமரைகள் காண்பதற்கென்ன என்னாலும் நின்று இமையோர்கள் ஏத்தி இறைஞ்சி இனமினமாய் மெய்நா மனத்தால் வழிபாடு செய்யும் திருவேங்கடத்தானே மெய் நானேதி என்னால் உன் அடிக்கண் அடியேன் மேவுவதே.
மண்ணளந்தகான் நாளும் நின்று நூறேத்தி இணஞ்சி நவனமாய் மெய்னா மனத்தால் வழிபாடு செய்யும் திருவேங்கடத்தானே மெய்நான் செய்தியன்னாள் உன்னடிக்கள் அடியேன் மேவுவது அடியேன் மேவி அமர்கின்ற அமுதே
அடியேன் மேவி அமர்கின்ற அமுதே இமையோர் அதிபதியே. கொடியாவடு புள்ளுடையானே கோலக்கனிவாய் பெருமானே செடியார் வினைகள் தீர் மருந்தே திருவேங்கடத்த பெருமானே கொடியார் பொழுதுளவாதம் காணா நோலாதாற்றேனே.
ஆனே புலக்கனிவாய் பெருமா செடியார் வினைகள் தீர்மருந்தே திருங்கடத்தம் பெருமானே முடியார் போதும் உணபாதம்
தாற்றேன் உணவாதம் காண ஒன்று நின்னுணர்வின் நீலார் கண்ட தம்மானும் நிறை நான்மோனும் இந்திரனும் சேலை கண்ணார் புகழ் சூழ விரும்பும் திருவேங்கடத்தானே மாலாய் வாழ் வந்தாய் போலே வாராதாய் வந்தாய் போலே வாராதாய் வாராதாய் போல் வருவானே.
நோலாதாற்றேன் உனபாதம் நீலார் கண்டத்தம்மானும் முகரும் சேலை கண்ணார் பலர் சூழ விரும்பும் வெங்கடத்தானே மாலாய் வந்தாய்
செந்தாமரை கண் செங்கனிவாய் நாள் தோள் அமுதே என்துயிரே சிந்தாமணிகள் பகரல்லை பகல் செய் திருவேங்கடத்தானே. அந்தோ அடியேன் உணவாதம் அகலுகில்லே நிறையுமே அகலுகில்லே நிறைவென்னு அலர்மேல் மங்கை இறைமார்பா நிகழில் புகழாய் உலகமுன்றுடையாய் என்னை ஆழ்வானே. நிகழில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே. புகழ் ஒன்றில்லா அடியேன் வடிகீழ் அமர்ந்து புகுந்தேனே. அகல்கில்லே நிறைமென்னு அலர்மேல் மங்கை இறைமார்பா நிகழில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னை ஆழ்வானே. நிகழில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே. புகழ் ஒன்றில்லா அடியேன் உன் அடிகீழ் அமர்ந்து புகுந்தேனே. அடிகீழ் அமர்ந்து புகுந்து அடிகீழ் வாழ்மின் என்றருள் கொடுக்கும் படிக்கேழில்லா பெருமானை பணக்குருகூர் சடகோபன் முடிப்பான் சொன்ன ஆயிரத்து திருவேங்கடத்துக்கு இவை பத்தும்.
அருள் கொடுக்கும்.
பிடித்தார் பிடித்தார் வீற்றிருந்து பெரியவானுள் நிலவுவரே.
நிலாவுவரே.
அடிகீழ் அமர்ந்து புகுந்து அடியீர் வாழ்மின் அருள் கொடுக்கும் படிக்கேழில்லா பெருமானை பழக்குருகூர் சடகோபன் முடிப்பான் சொன்ன ஆயிரத்து திருவேங்கடத்துக்கு இவை பத்தும். பிடித்தார் பிடித்தார் வீட்டிருந்து பெரியவானு நிலாவுவரே.
சென்
கோவிந்தா கோவிந்தா.